சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வன்னியர் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ராமமூர்த்தி, வன்னியர் சமுதாயத்திற்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஒதுக்கீடு தரவுகள் இருந்தாலும் தமிழக அரசு மறுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஆனால் அருந்ததியர் மக்களுக்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு தற்போது நடைமுறையில் இருப்பதாகவும் கூறினார். தமிழகத்தில் எட்டு கோடி மக்கள் தொகை இருந்தாலும் அதில் மூன்று கோடி பேர் வன்னியர்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சராக ஸ்டாலின் இருக்கிறார். சமூக நீதி பேசும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வன்னியர்களுக்கு பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி வேண்டாம், வன்னியர் சமுதாயத்தை வஞ்சிக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். வன்னியர் சமுதாயத்திற்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தமிழக அரசு இடஒதுக்கீடு செய்யாவிட்டால் தமிழக அரசுக்கு எதிராக விரைவில் அனைவரையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்லி நான் தான் முதல் முதலாக வழக்கு தொடுத்தேன். ரெண்டாயிரத்தி ஏழில் பதினஞ்சு சதவீதம் வேண்டும் என்று கேட்டுதான் வழக்கு. அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தார்கள். அந்த வழக்கு தள்ளி வந்து இரண்டாவதாக ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அரசு ஆணை எண் முப்பத்தைந்து பிறப்பித்து பேக்வேர்டு கமிஷனுக்காக நீங்கள் இவர்களுக்கு இடஒதுக்கீடு தரலாமா என்று கேட்டு அரசாணை பிறப்பித்து கடிதம் அனுப்பினார்கள். அன்றைய பேக்வேர்டு கமிஷன் சேர்மனாக இருந்த ஜனார்த்தனம் அவர்கள் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு தரலாம் என்று ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலேயே ஆணை பிறப்பித்து அனுப்பினார்கள். ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்திலே அனுப்பியது, அங்கு போயிட்டு வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி பனிரெண்டு. இதைத்தான் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது என்ன சொன்னார் என்று சொன்னால், இது ரெண்டாயிரத்தி பனிரெண்டிலே பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்க அரசு பரிந்துரை செய்தது, ஏன் இவ்வளவு கால தாமதம் என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலே கொடுக்கப்பட்டதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நீட்டித்திருக்கிறார்கள். ஒன்பது ஆண்டு கால அவகா கால அவகாசத்துக்கு பிறகு அவர்கள் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடைய சட்டமன்ற கூட்டத்தினுடைய கடைசி நாளில் அதை வந்து அறிவித்ததா எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிப்ரவரி மாதம் நான் ஒரு கண்டெம்ட்டு போட்டிருந்தேன். ஏற்கனவே இந்த ஆட்சியை ஏன் டிஸ்மிஸ் செய்யக்கூடாது என்று எல் பி தர்மராவ் அவர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதி, இவ்வளவு காலதாமதத்துக்கு காரணம் என்ன என்று சொல்லி அவர்கள் வந்து நீங்கள் பெட்டிஷன் போடுங்க, இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணுறேன்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் நாங்கள் பிப்ரவரி ரெண்டாம் தேதி அந்த வழக்கை தொடுத்த பிறகு எல்லாருக்கும் நோட்டீஸ் போகுது. நோட்டீஸ் போன பிறகு தான் இந்த வழக்கு வந்து முடிவு பெறுகிறது, சட்டமன்றத்தில் செய்கிறார்கள். இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கான முழு வேலைகளையும் செய்தது நான் நான் மட்டுமே. இந்த மாதிரி வந்து இடஒதுக்கீடுல வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க, மாநில அரசுக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் ஆந்திராவில் கொடுத்தல கொடுத்துருக்குறாங்க. மீதி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கலான்னு சொன்ன பீகார், ஒடிசா எல்லா மாநிலங்களில் என்ன நடந்திருக்குதுன்னா பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை தான் மெயின். இது வந்து பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை இங்கே வந்து கொடுத்தாச்சு. கொடுத்து விட்ட பிறகு இது அரசாணை ஒன்றுமே இல்லைங்க. இப்போ இருக்கிற கூட்டத்தை கூட்டி கூட அவங்க அறிவிச்சிட்டு போயிடலாம். இதில் வந்து இடஒதுக்கீடு என்பது இவர்கள் கையில் தான் இருக்கிறது. முதலமைச்சர் ஏன் இதை மறுதளிக்கிறார்? முதலமைச்சர் ஏன் இவ்வளவு நடந்த பிறகு அவருக்கு தகவல் தரவில்லையா? பேக்வேர்டு கமிஷன் தான் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. எல்லா தரவுகளும் பெறப்பட்டு விட்டது. ஐஐடியிலேருந்து பெறப்பட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கிறது. அங்கே ஐந்து ஆண்டு கேட்டதுக்கு பத்தாண்டு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் சில தகவல்லாம் தவறாக வந்து ஆர்டிஐயில் வந்து எல்லாம் பிரச்சனை நடந்தது. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எந்தவித கால தாமதமின்றி உடனடியாக தமிழக அரசு வழங்கிட வேண்டும். இதுக்கு எந்த சட்டத்திலையும் தடை இல்லை. உச்ச நீதிமன்றமே அதை சொல்லி இருக்கிறது. ஆக இவ்வளவெல்லாம் செய்துவிட்ட பிறகு இதை ஏன் இவர்கள் தடை தடை காலதாமதப்படுத்துகிறார்கள் என்ற வருத்தம் வன்னிய சமுதாய மக்களிடம் இருக்கிறது. இப்போ உச்ச நீதிமன்றத்தின் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைய தீர்ப்பின்படி வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சட்டம் நிறைவேற்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பு தேவையில்லை, பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் புதிய தரவுகளே போதுமானது என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஆனாலும் தப்பு, அவர் அவருக்கு தகவல் சொல்லலை. அவர் தவறான தகவலை இந்த சட்டமன்றத்தில் சொல்றாரு. அது தப்பு தானே, தப்புங்க அது. ஏன்னா அவனே சொல்றான், சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்க, உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாரு. யாரு? பேக்வேர்டு கமிஷன் எடுக்கிற அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொடுங்கன்றாரு. அதனால தானே ஸ்பெஷல் ஆபீசர் இதே அரசு தானே நியமனம் பண்ணுது. தமிழக அரசு விரைந்து இது முடிக்கணும்னு சொல்லிட்டு தானே நியமனம் பண்ணுது. முதல்வர் அவரை நான் சந்திக்கின்ற பொழுது என்ன சொன்னார், மூணு மாசத்துல இதை தீர்வு கண்டுடுறோம், நீங்க பா வீரமணி கிட்ட கூட்டு சொன்னார். வீரமணி அவர்களே நீங்க இது பாருங்கன்னாரு. எல்லாரும் தான் சொன்னாரு, எல்லாரும் பண்ணாங்க. ஆனால் இந்த வன்னியர்களுக்கு செய்கின்ற பொழுது என்னவோ இந்த சமுதாயத்துக்கு யாரா இருந்தாலும் கசக்கிறது.
ஆனா இப்போ நீதிமன்றமே வந்து மத்திய மாநில அரசு முடிவெடுக்கலாம்னு சொன்னாங்கல்ல, இது வரைக்கும் ஏன் அதை செயல்படுத்தாம காலம் தாழ்த்தி வராங்க?
வன்னியர்கள் இல்ல, அதுக்கு தாங்க அவன் செயல்படலைன்ன உடனே தான் இந்த நோடல் ஆஃபீஸர் அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அவங்க ஒரு கணக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் வன்னியர்கள் படித்திருக்கிறார்கள், எவ்வளோ பேர் வந்து வேலை வாய்ப்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நோடல் ஆஃபீஸர் தான் கணக்கு பண்ணி எல்லாத்தையும் கொடுத்தாரு. அவங்க வந்து இன்னொன்று வந்து என்ன சொன்னார், இந்த மக்கள் தொகை வந்து பேக்வேர்டு கமிஷன் முடிவு பண்ணிக்கலான்னாரு. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, சயின்டிஃபிக் அரைவல், விஞ்ஞான ரீதியான ஒரு இது வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அதனுடைய பேராசிரியர்கள் அதெல்லாம் இருக்குது, ஐஐடி எல்லாம் கேட்குறாங்க. இவங்க வந்து இந்த ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நாங்கள் வந்து இதுலேருந்து விலகிக்கிறோன்னு உடனே வேறு நார்த் இந்தியாவில் போட்டு வாங்கிட்டாங்க, வாங்கி வச்சிருக்கிறாங்க. சார் இது எல்லாமே ரெடியாக இருக்குது சார், யாரை சார் ஏமாத்துறாங்க?
எப்படி அதை பத்தி
நாங்கள் எங்களுக்கு வந்து கவன ஈர்ப்பு அறவழி ஆர்ப்பாட்டம் இருக்கும் வெகு விரைவில். அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக செய்வோம். ஏன்னா இது வந்துங்க ஒரு முதல்வருக்கு இது தெரியாதது இல்லை. இது ஏன் இந்த மாதிரி போகுது? ஆரம்ப காலத்திலேருந்து இது வழக்கின் அடிப்படையில் வந்தது என்று இதுவரையிலும் யாருமே சொல்ல மாட்றாங்களே. அவங்கெல்லாம் என்னவோ வந்து இவங்க கொடுக்க சொன்னாங்க, அவங்க வானான்னு சொன்னாங்க அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர, இது நான் போட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இவ்வளவும் வந்தது. இது வந்து இன்றைக்கும் அதுதான் இருக்குது. அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. இது ஒரு முதல்வருக்கு நான் கொடுத்துட்டேனே, இருபத்தி ரெண்டுலேயே கொடுத்துட்டேனே, தெளிவாக இருக்குது. அம்பாசங்கர் கமிஷன் என்ன சொல்லியிருக்கு, சட்டநாதன் கமிஷன் என்ன சொல்லியிருக்கு, இதெல்லாம் விடுங்க. இப்போ பேக்வேர்டு கமிஷன் வந்துட்ட பிறகு இதெல்லாம் வேலை கிடையாது, அவங்க தான் முடிவு பண்ணணும். இடஒதுக்கீடு அத்தாரிட்டி அவங்க தானேங்க.